வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்னிலையாகும் வேட்பாளரின் செலவு வரம்பு அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் நேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதிலும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு அதிகாரிகள் செயற்பட வேண்டிய முறை தொடர்பான விசேட சுற்று நிரூபம் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு நிறுவனங்களில் பணியாற்றும் அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான விசேட சுற்று நிரூபத்தை எதிர்காலத்தில் வெளியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேவையான அறிவுறுத்தல்கள் குறித்த விசேட சுற்று நிரூபத்தில் அடங்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். அதன்படி அந்த விசேட சுற்று நிரூபம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அது வர்த்தமானி ஊடாக வெளியிடப்படும் எனவும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் ஒருநாள் பொழுது மாலை நேர நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தின் 97வது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு ஒருநாள் பொழுது மாலை நேர நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் நேற்று இடம்பெற்றது. பாடசாலையின் பழைய மாணவர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் கல்லூரியின் முன்னே நாள் அதிபரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இதன்போது பழைய மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து பாடசாலையின் முன்னாள் அதிபர், ஆசிரியர்கள் பழைய மாணவர்களால் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் பாடசாலை முன்னாள் அதிபர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் பண்ணையில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட குழு கைது செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகரின் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட குழு ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் மதுபோதையில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியவர்களும் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் நகரின் பண்ணை பகுதியில் வார இறுதி நாட்களில் பொழுதுபோக்குக்காக ஏராளமானவர்கள் கூடுகின்றனர். இவ்வாறு கூடுபவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இளைஞர் குழுக்கள் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று குடிபோதையில் இடையூறு ஏற்படுத்தும் விதமாகவும் சிலர் செயற்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் வழிகாட்டலின் கீழ் விசேட போலீஸ் குழு ஒன்று நேற்று திடீர் சோதனையில் களமிறங்கியது. இதன்போது பண்ணை பகுதியில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட குழு ஒன்றை கைது செய்ததுடன் அவர்களின் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் பறிமுதல் செய்தது. இதேபோன்று மதுபோதையில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியவர்களையும் கைது செய்தது. இதேவேளை போதைப் பொருளை கட்டுப்படுத்த விசேட போலீஸ் குழுக்களும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் யூனிபைட் அணி கிண்ணத்தை கைப்பற்றியது. வவுனியா பூந்தோட்டம் லயன்ஸ் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் யூனிபைட் அணி கிண்ணத்தை கைப்பற்றியது. வவுனியா உதைபந்தாட்ட சங்கத்தின் அனுசரணையுடன் அணிக்கு 9 பேர் கொண்ட விலகல் முறையிலான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி கடந்த 2 வாரங்களாக இடம்பெற்று வந்ததுடன் நேற்று இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இறுதிப் போட்டியில் வவுனியாவின் முன்னணி கழகங்களான யூனிபைட் மற்றும் 786 ஆகிய அணிகள் மோதின. பரபரப்பாக இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் 3 கோல்களை பெற்ற யூனிபைட் அணி சாம்பியனாக தெரிவாகியது. தொடர்ந்து அணிகளுக்கான வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கழகத் தலைவர் SL Sivaselvan, நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சே மயூரன், நகரசபை செயலாளர் ஆனா பாலகிருபன், உதைபந்தாட்ட சங்கத்தின் தலைவர் ஆனா நாகராஜன், பொருளாளர் மு லரீப் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நுவரெலியா உதைபந்தாட்ட சங்கத்தின் 90வது பொதுக்கூட்டம் நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா உதைபந்தாட்ட சங்கத்தின் 90வது பொதுக்கூட்டம் நுவரெலியா கூட்டுறவு விடுதியில் நேற்று இடம்பெற்றது. இக்கூட்டத்தின் போது நுவரெலியா உதைபந்தாட்ட சங்கத்தின் புதிய நிர்வாகக் குழு, இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சின் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் நிர்வாக பிரிவினரின் முன்னிலையில் புதிய நிர்வாகக் குழு தேர்வு செய்யப்பட்டது. இக்குழுவின் தலைவராக MS லாகவீரும், செயலாளராக எஸ் சாந்தனும், பொருளாளராக டி அருள்குமாரும் தெரிவு செய்யப்பட்டனர். பிரதான நிறைவேற்று அதிகாரியாக ஸ்டீபன் தெரிவு செய்யப்பட்டார். இக்கூட்டத்தில் இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சின் உறுப்பினர்கள், இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் நிர்வாக பிரிவினர், நுவரெலியா உதைபந்தாட்ட சங்கத்தில் அங்கம் வகிக்கும் 27 அணிகளின் தலைவர் மற்றும் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். மொட்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதற்கு தான் தயாரில்லை என தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் எந்நேரமும் தயாராக இருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியில் தான் போட்டியிடுவேன். நான் மஹிந்த சிந்தனையால் ஈர்க்கப்பட்டவன். எனது பொருளாதார செயற்பாடுகள் அனைத்தும் மஹிந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டவை. மொட்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதற்கு நான் தயாரில்லை என தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி உறுதியான தீர்மானத்தை எடுப்போம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். எமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி கருத்திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டன. ஆகவே பொருளாதார கொள்கையில் இரு மாறுபட்ட நிலைப்பாடுகள் காணப்படுகின்றன. நபர்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் தீர்மானத்தை எடுக்கப் போவதில்லை. கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி உறுதியான தீர்மானத்தை எடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
டான் தொலைக்காட்சி பிரதம செயற்பாட்டு அதிகாரி இளையதம்பி செல்வச்சந்திரனுக்கு ஊடக வித்தக நிபுண விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் இந்து சமய பேரவையின் ஏற்பாட்டில் திருமுறை பெருவிழாவும் 9ஆம் திருமுறை வெளியீடும் இடம்பெற்றது. இந்து சமய பேரவை நடராஜர் மண்டபத்தில் பேரவைத் தலைவர் ஈசானா சக்தி கிரீவன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. பூசை வழிபாடுகள் இடம்பெற்று நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் முதன்மை பிரதி மற்றும் சிறப்பு பிரதிகளும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பன்னிசை கச்சேரியும் இடம்பெற்றது. தொடர்ந்து பல துறைகளில் சாதித்தோருக்கு விருதுகளும் வழங்கப்பட்டன. இதன்போது டான் தொலைக்காட்சி பிரதம செயற்பாட்டு அதிகாரி இளையதம்பி செல்வச்சந்திரனுக்கு ஊடகத்துறையில் ஆற்றி வரும் அர்ப்பணிப்புள்ள பணிகளை பாராட்டி ஊடக வித்தக நிபுண விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் இந்து சமய பேரவையினர், முக்கியஸ்தர்கள், நலன் விரும்பிகள் கலந்து கொண்டனர்.
இது தமிழருக்குரிய அழிவு காலம், தமிழ் கட்சிகளுக்குரிய அழிவு காலம். இதை நாங்கள் எல்லாரும் நன்கு சிந்திக்க வேண்டும். தமிழருக்கும் அழிவு காலம், தமிழ் கட்சிகளுக்கும் அழிவு காலம், சைவர்களுக்கும் அழிவு காலம். இதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்போது எல்லோரும் எங்களை மறந்தவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். எம்மை யார் என்று உணராதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். பேசுகிற சந்தர்ப்பங்களை கிடைத்த போதுதான் நாங்கள் பேச முடிந்தது. அப்போதுதான் எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் எங்களுக்கு தெரிய வந்தது. எங்கள் தலைமைகள், எங்கள் வழிநடத்தல்கள், நாங்கள் பெரியவர்களாக இருக்கிற எங்களில் ஏதோ ஒரு குறை பிழை இருக்கிறது. அதை கண்டு நிவர்த்தி செய்யுங்கள். சைவம் அழிந்தால் தமிழ் அழியும், தமிழ் அழிந்தால் சொல்ல முடியாது.
வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையில் இடம்பெற்ற நீச்சல் போட்டியில் யாழ்ப்பாணம் தம்பாட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை 17 பதக்கங்களை வென்றுள்ளது. கிளிநொச்சியில் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையில் இடம்பெற்ற நீச்சல் போட்டியில் யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை தம்பாட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை சாதித்துள்ளது. பல்வேறு பிரிவுகளின் கீழ் இடம்பெற்ற நீச்சல் போட்டியில் குறித்த பாடசாலை 17 பதக்கங்களை வென்றுள்ளது. அதன் அடிப்படையில் டென்சல்ராஜ் 2 தங்கம் 1 வெள்ளி, கனிமுகிலன் 2 தங்கம் 1 வெள்ளி, கனிஷ்டா 1 தங்கம், யனுசன் 2 வெள்ளி 1 வெண்கலம், நிஷாந்த் 1 வெள்ளி 1 வெண்கலம், சானுசா 1 வெள்ளி பதக்கங்களை பெற்ற நிலையில் ரிலே நீச்சல் போட்டியில் 14 வயது மற்றும் 16 வயது பிரிவு ஆண்கள் அணிகள் தலா 2 வெள்ளி பதக்கங்களை பெற்றுள்ளன. அந்த வகையில் 5 தங்கம், 10 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை பெற்று தம்பாட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை சாதித்துள்ளது.
உயிரிழை அமைப்பு மீது களங்கம் ஏற்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறித்த அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழை அமைப்பினர் மீது களங்கம் ஏற்படுத்தும் விதமாக செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இயங்கும் உயிரிழை அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழை அமைப்பிலிருந்து வெளியேறிய பயனாளிகள் சிலர் கடந்த ஜூன் மாதம் நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். இவ்விடயம் தொடர்பில் ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டதுடன் விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. குறித்த ஊடக சந்திப்பில் உயிரிழை அமைப்பின் தலைவர் செல்வரத்தினம் ஆனந்தன், செயலாளர் தியாகராசா அழகநாதன், பொருளாளர் சீவரத்தினம் கவிதா மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கடந்த 6ஆம் மாதம் எமது அமைப்பின் இருந்து வெளியேறி சென்ற 37 பயனாளிகள் எமது அமைப்புக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கிளிநொச்சி மீடியா மீட்டிங்கை செய்திருந்தனர். எமது அமைப்பின் மீது அவர்கள் சுமத்திய குற்றங்கள் கடந்த கால நிர்வாகம் விட்ட பிழை என, நிதி மோசடி என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். நாங்கள் அதற்கமைவாக எங்களை 2023ஆம் ஆண்டு கணக்காய்வு அறிக்கை வரும் வரை காத்திருந்தோம். எங்களுக்கு கணக்காய்வு அறிக்கை கைவசம் கிடைத்தது. அதில் அவர்கள் சுமத்திய குற்றங்கள் எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. தேவையற்ற அனாவசியமான உயிரிழை மீது பரப்பப்பட்ட அவதூறான செய்திகளை நீங்கள் நம்பி எங்களையும் எங்களோட பயனாளிகளையும் கைவிடக்கூடிய அளவுக்கு அவதூறான செய்திகள் பரப்பப்பட்டிருக்கு. இதற்கு நாங்கள் முழுமையாக இந்த கணக்கறிக்கை ஊடாக உண்மையை வெளிக்கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு விலகல் கடிதம் தந்து நாங்கள் அவர்களுக்கு விலகல் கடிதம் அனுப்பியுள்ளோம். அவர்களின் ஆவணங்கள் இங்கே இருக்கு, வந்து பெற்றுக்கொள்ள சொல்லி. இனி தொடர்ச்சியா நாங்கள் இங்கே இனி இந்த மீடியா மீட்டிங் எங்களோட ஊடக சந்திப்பு முடிந்த பிறகு எமது நிறுவனம் மீது அல்லது எமது உறுப்பினர்கள் அங்கத்தவர்கள் சார்ந்து ஏதாவது கருத்துக்கள், முரண்பான கருத்துக்கள் வெளியிடுவனா இருந்தால் நாங்கள் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
கடந்த கால நிர்வாகத்துக்கு இப்படி ஒரு களங்கம் ஏற்படுத்தினதுக்காக அதுக்கான ஒழுக்காற்று நடவடிக்கை எங்களுடைய நிர்வாகம் எடுக்கும் என்று நாங்கள் பயனாளி சார்பாக நம்புகிறோம்.
இப்போ பெண்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இப்போ சாதாரண பெண்களுக்கு வந்து இவ்வளோ தேவைகள் இருக்கும்போது வீச்சால இருக்கிற ஒரு பெண்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அந்த வகையில் வந்து அவர்கள தேவைகள் சந்திக்கப்பட வேணும். அதோட வந்து ஆண் போராளிகள் அனைவற்ற தேவைகளும் வந்து சந்திக்கப்பட வேணும். இதை வந்து நாங்கள் அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.
அவைகள்ட்ட நோக்கம் எப்படின்னு சொன்னால், இந்த உயிரிழ அமைப்பை வந்து ரெண்டாக பிளவுபடுத்தி அவைகள் அதை அந்த பிரிஞ்சு போனாக்கள் செய்கிறதுக்காக முயற்சி எடுத்து இப்போ அவைகள் பிரிஞ்சு போய் இந்த மாதம் அவைகள் தங்களுக்கான வேலை திட்டங்களையும் செய்திருக்கணும். அவைகள் பிரிஞ்சு போய் எங்களை ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நிதி இல்லாமல் எமது பயனாளிகள் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு சாப்பிட்றதுக்கு கூட ஒரு என்னென்ன வழி இல்லாத நிலைக்கு இன்றைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கணும். அதுக்கு காரணம் வந்து இந்த எங்களிடத்திலேருந்து பிரிஞ்சு போன நபர்கள் தான். அந்த பிரிஞ்சு சென்ற நபர்கள் யாருடையாவது தூண்டுதலோட வெளியேறி இருந்தாலும் அவர்கள் திரும்ப உயிரிலோட பயணிக்க விரும்பினால் நாங்கள் கட்டாயம் அவர்களை வந்து உள்வாங்கி அவர்களுக்கான என்னென்ன தேவைகளை நாங்கள் அவருக்கு நாங்கள் செய்வோம்.
தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிப முன்னணியால் மறைந்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்னவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்னவுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நேற்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பில் உள்ள தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் கட்சியின் வாலிப முன்னணியின் ஏற்பாட்டில் நிகழ்வு இடம்பெற்றது. தமிழரசு கட்சியின் வாலிப முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் கே. சோபனன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் தலைவர் தீபாகரன், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் து. மதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்னவின் உருவப்படத்திற்கு முன்பாக ஏகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது.
இனவாதத்தால் சூழப்பட்ட இலங்கை அரசியலுக்குள், சிங்கள பௌத்த அரசியலுக்குள் சிறுபான்மை சமூகத்தினுடைய காப்பீட்டாளராகவும் சிறுபான்மை சமூகத்துக்காக குரல் கொடுப்பவராகவும் விளங்கியவர் தான் கலாநிதி விக்ரமா கருணாரத்ன அவர்கள். அவர் தன்னுடைய 81 வயதில் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த காரணமாக மரணித்திருக்கிறார். உண்மையில் அவருடைய இழப்பென்பது சிறுபான்மை தமிழ் சமூகம் சார்பாக உண்மையில் பெரிய பேரிழப்பாக தான் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் இனவாதம் என்பது அரசியலில் மிகப்பெரிய ஒரு மூலதனமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது தான் வரலாறு. இந்த இனவாத அரசியல் காரணமாக தான் இந்த நாடு பல்வேறுபட்ட இழப்புகளை சந்தித்து பொருளாதார ரீதியாக நலிவடைந்து போவதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்த இனவாத அரசியல் தான். ஆனால் விக்ரமா கருணாரத்னவை பொறுத்த வரைக்கும் அந்த இனவாத அரசியலுக்குள் தன்னை ஆட்படுத்தி கொள்ளாமல் அவர் ஒரு தனது இடதுசாரி தத்துவம் எதை சொல்லுகின்றதோ அதன்படியும் சிறுபான்மை சமூகத்துக்கு இந்த நாட்டில், அது குறிப்பாக தமிழ் சமூகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டில் சம உரிமை பெற்றவர்கள், அவர்கள் வந்த குடிகள் அல்ல, அவர்கள் மூத்த குடிகள் என்பதை ஆணித்தரமாக உலகறிய செய்த ஒருவராக விளங்கியவர் தான் கலாநிதி விக்ரமா கருணாரத்ன அவர்கள். அவர் நினைத்திருந்தால் தானும் ஒரு உங்களுக்கு தெரிந்திருக்கும், இலங்கை வரலாற்றில் உருவாகின்ற அரசியல் கட்சிகள் மூலதனமாக இந்த இனவாதத்தை கையில் எடுத்து தங்களுடைய அடுத்த கட்ட அரசியலை நகர்த்திருந்தன. குறிப்பாக பாராளுமன்ற அரசியல் ஊடாக பிரதிநிதித்துவங்களை பெற்றுக்கொண்டு அதன் பிற்பாடு அமைச்சரவைக்குள் போய் அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த இனவாதம் தான் காரணமாக இருந்தது. புதிதாக வர அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை பழமையான பேரினவாத அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இந்த அரசியல் கட்சிகளை இனவாதத்தை கொண்டுதான் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்துகிறார். ஆனால் விக்ரமா கருணாரத்ன அவர்கள் நினைத்திருந்தால் தானும் பெரிய ஒரு பிரபலியமான ஒரு அமைச்சராக இருந்து மறந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த இனவாதத்துக்குள் தன்னை ஆட்படுத்தாமல் ஒடுக்கப்படுகின்ற இனவாத
இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.